இருக்கின்றது. கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இதுவரை காலமும் சிறப்பு திருவிழாக்களாக கைலாச வாகனம், சப்பரம், மஞ்சம், மாம்பழ திருவிழா, திருத்தண்டிகை என்று அனைத்து சிறப்பான
முருகன் ஆலயம் மொன்றியலில் முன்னால் இப்போது இருக்கின்றோம். திருமுருகன் ஆலயத்தில் தொடர்ந்து திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று இன்று தேர் திருவிழா நடைபெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த திருமுருகன் ஆலயத்தின் கோபுரம் புனரமைக்க.
மக்கள் அவர்களுடைய மதிய உணவை கொடுப்பதற்கு எங்களுடைய கல்வியங்காட்டு மக்கள், கல்வியங்காட்டிலே உட்பட்ட சகல சிறுவர்கள், அதோடு பொதுமக்கள் எல்லோரும் ஒத்துழைத்து ஒரு 7 வரிசையில் அவர்கள் எல்லோருக்கும் சாப்பாடு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது எப்பொழுதும் எந்த காலமும் ஆண்டவர் சகிதம் தொடர்ந்து நடக்க வேண்டும். இதை எங்களுக்கு பிறகு இந்த பின்னணியில் இருக்கும் எங்களுடைய இளைஞர்கள், ஒரு யுவதிகள் இதை பொறுப்பேற்று திறம்பட.
திருமுருகன் ஆலய தேர் திருவிழாவில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. புலம்பெயர்ந்த மக்களால் நடத்தப்பட்டு வருகின்ற இந்த ஆலயத்தில் இந்த தேர் திருவிழா இடம்பெறுகிறது. அந்த தேர் திருவிழாவில் இடம்பெறும் காட்சிகளை பார்க்கலாம். வாருங்கள் காணொலிக்கு.
வணக்கம் முருகப்பெருமான் அடியார்களே. இது மொன்றியல் மாநகரில் அமைந்திருக்கும் முருகன் ஆலயத்திலே இன்றைய தேர் திருவிழா நடைபெற இருக்கின்றது. கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இதுவரை காலமும் சிறப்பு திருவிழாக்களாக கைலாச வாகனம், சப்பரம், மஞ்சம், மாம்பழ திருவிழா, திருத்தண்டிகை என்று அனைத்து சிறப்பான விழாக்களும் இங்கே நடைபெற்று இன்று தேர் திருவிழா நடைபெற இருக்கின்றது. எம்பெருமான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சகிதம் இங்கே வீதி உலா வந்து பக்தர்களுக்கு நல்லருள் பாலிக்க காத்திருக்கின்றார். புலம்பெயர் தேசங்களிலே இருக்கின்ற ஆலயங்களிலே மிக சிறந்த ஆலயமாக 4 வீதிகளிலும் முருகப்பெருமான் வலம் வரும் வகையிலே அமைந்திருந்த இந்த ஆலயம் பக்தர்கள் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இன்னும் சில நேரங்களிலே இங்கே காவடிக்கான ஆயத்தங்களும் பின்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வட அமெரிக்காவிலே இது கோயில் மிகவும் ஒரு பெரிய ஒரு ஆலயமாக அமைந்திருந்தது. எங்கள் அனைவருக்குமே மிகவும் ஒரு மகிழ்ச்சியான விடயமாகவே இங்கு காணப்படுகின்றது. இங்கு ஒவ்வொரு நாளும் பகல் அன்னதானம், இரவு அன்னதானம் என்று இரவு நேர இரண்டு நேர சாப்பாடுகள் கூட கிடைக்கின்றது. அதனால் மக்கள் அனைவரும் இங்கு வந்து எம்பெருமான் அருளை தரிசித்து ஆசிகளை பெற்று மிகவும் மனதளவிலே அனைத்து கஷ்டங்களையும் இறைவனிடம் இறக்கிவிட்டு வீட்டை செல்வார்கள். முருகப்பெருமான் அனைவருக்கும் என்றும் அருள் பாலிப்பாராக. நன்றி, வணக்கம்.
உலகில் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் திருமுருகன் ஆலயம் மொன்றியலில் முன்னால் இப்போது இருக்கின்றோம். திருமுருகன் ஆலயத்தில் தொடர்ந்து திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று இன்று தேர் திருவிழா நடைபெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த திருமுருகன் ஆலயத்தின் கோபுரம் புனரமைக்கப்பட இருக்கின்றது. முதல் முதலாக கருங்கல்லிலான கோபுரம் அடுத்த வருடம் நடைபெற இருக்கின்றது. எனவே மக்கள் அனைவரும் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மொன்றியலிலே மிகவும் பெரிய ஆலயமாக இது அமைந்திருப்பது என்பது அனைவருக்கும் தெரியும். இதில் பல பக்தர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். பொதுவாக இங்கு யார் வந்தாலும் இந்த முருகன் கோயிலுக்கு வராமல் போக மாட்டார்கள். அவ்வளவு சிறப்பு நிறைந்த ஆலயம். எனவே அனைவரும் இந்த ஆலயத்துக்கு தொடர்ந்து வந்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இன்று நாம் மொன்றியல் திருமுருகன் கோயிலுக்கு முன்பாக தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. கடந்த 15 தினங்களாக நாங்கள் மிகவும் பக்தியுடன் எமது முருகன் கோயிலுக்கு, நான் நினைக்கின்றேன், நான் 90ஆம் ஆண்டிலிருந்து 89ஆம் ஆண்டிலிருந்து தினமும் இந்த கோயிலுக்கு வருவேன். திருவிழா ஒன்றும் தவறவிடவில்லை. இப்போது 2005ஆம் ஆண்டிலே மிகவும் பெரிய கோபுரத்துடன் அமைந்த எமது திருமுருகன் கோயில் கனடாவிலேயே மிகவும் பெரிய கோயில். பக்தர்கள் இலங்கையில் நாம் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இங்கு சகல திருவிழாக்களுக்கும் வந்து மிகவும் சிறப்பாக பால் காவடி, காவடி, பிரதட்டை எல்லாம் செய்வார்கள். தமது நேர்த்திக் கடனை மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பார்கள். ஆனால் இன்று வழமைக்கு மாறாக இந்த வருடம் மிகவும் எல்லா திருவிழாக்கும் மிகவும் பொதுமக்களின் கூட்டம் அலமோதியது.
மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. நேற்றைய தினம் சப்பரம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இன்று இங்கு தேர் திருவிழா இன்னும் சில மணித்தியாலங்களில் தேரோட்டம் நடைபெற உள்ளது. நாம் மிகவும் பக்தியுடன் எல்லோரும் கலந்து கொண்டு எம்பெருமானுக்கு கனடாவிலேயே முதலாவது கருங்கல்லிலான கோபுரம் ஒன்று அமைக்க தீர்மானித்து வருகின்ற வெள்ளிக்கிழமை பாலஸ்தாபனம் செய்ய போகின்றோம். இன்னும் ஓரிரு வருடங்களில் அது பூர்த்தியாகும். அது உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் அதுக்குரிய பண உதவிகளை மிகவும் செய்தால் மிகவும் சிறப்பாக வெகு விரைவில் செய்து முடிக்க உதவியாக இருக்கும் என்று எனது சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளோ சுரக்க மன்னா கோல்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க நல்கவோ வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீரே விளங்குக உலகமெல்லாம். அர நம பார்வதிபதே, அர நம பார்வதிபதே, அர நம பார்வதிபதே.
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கு இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க, வெற்றிவேல் முருகனுக்கு.
எல்லோரும் ஹரஹர நம பார்வதிபதே, ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல முன்றியப்பதி முருக சண்முக பெருமான தேர் திருவிழா நாளிலே எல்லோரும் இப்போது அமைதி காத்து அஞ்சுடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சுவாமிகள் அவர்கள் இங்கே வருகை வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய வரவேற்பை முடித்துக் கொண்டு சண்முக பெருமான் ஆனந்த கோலாகலமாக உள்வீதி வெளிவீதி தேரிலே ஆரோகணித்து ஆனந்த காட்சியில் இருக்கின்றார். எல்லோரும் அமைதி காத்திருந்து இந்த விழாவிலே இழந்து வணங்கி இந்த வருட மகோத்சவ பலனை அன்பிட்டு கேட்டுமாறு கேட்டுக்கொள்வோம். எல்லோரும் அஞ்சு விட அப்படியே அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹவாயிலிருந்து இலங்கையின் சித்தர்களில் ஒருவராகிய ஜோஹர் சுவாமிகளுடைய சீடர் சிவாய சுப்பிரமணிய சுவாமி, அவருடைய சீடர் போதிநாத வேலன் அவர்கள் இப்பொழுது ஹவாய் ஆதீனத்தை வழிநடத்தி வருகின்றார். சைவர்களுக்கு உயர்ந்ததொரு நிலையிலே இயங்கி வருகின்ற இந்த ஹவாய் ஆதீனம் அதனுடைய முதல்வர் இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர்தான் அந்த ஹவாய் ஆதீனம் தான் எங்களுக்கு மூல விக்கிரகத்தினை எம்பெருமான் முருகப்பெருமானை அவர் ஹவாய் ஆதீனத்தின் சார்பாக வழங்கியிருந்தார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது ஹவாய்.
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லோரும் வாழ்க. சிவசிதம்பரம். அரோகரா.
இன்று அதாவது இந்த 17/8/24 அன்று எங்களுடைய கல்வியங்காட்டு மக்கள் சங்கத்தால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் எங்களுடைய கல்வியங்காட்டு மக்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பாலும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்ட தேர் திருவிழா அது இங்கே 8 மணிக்கு ஆரம்பித்து இன்று இந்த நேரம் வரை வந்து எங்களுடைய தேர் ஆலயம் முன் வாசலில் நிறுத்தப்பட்டு பலர் அர்ச்சனைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுடைய கல்வியங்காட்டு மக்கள் சங்கத்தால் இது நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கல்வியங்காட்டு மக்களின் ஒத்துழைப்போடும் இங்கு அதாவது எங்களுடைய மொன்றியல்தமிழ், ஐத்தமிழ் உட்பட பல ஊடகங்கள் இங்கே பங்கெடுத்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இவர்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் இங்கு வர முடியாதவர்கள் உலகம் பூராக இருக்கும் எங்களுடைய தமிழ் மக்கள் இதை பார்க்கக்கூடியதாக இந்த ஊடகங்களின் சேவை என்றும் தொடர வேண்டும். இதே போல எங்களுடைய இந்த திருவிழா இன்று 28வது வருடமாக நடக்கின்றது. இதே போல மிகவும் இன்று சிறப்பாக இருந்தது. எங்களுக்கு ஆண்டவர் சகிதம் எங்களுடைய ஒரு மழை குழப்புவதாக கூட இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த மழை கூட ஒரு பன்னீர் தெளிப்பது போல எங்களுடைய மக்கள் தெளித்து எல்லோருடைய மக்கள் மனதில் மிகவும் ஒரு குளிர்மையை ஏற்படுத்தி இன்று அந்த மதிய அதாவது எங்களுடைய வீதியில் இருக்கும் சகல இடங்களிலும் எங்களுடைய மக்களால் வழங்கப்பட்ட சிறு சிறு சிற்றுண்டிகளை எங்களுடைய மக்கள் தங்கள் பசியார உண்டு. தற்பொழுது மிகவும் பெருந்தளமான மக்கள் அவர்களுடைய மதிய உணவை கொடுப்பதற்கு எங்களுடைய கல்வியங்காட்டு மக்கள், கல்வியங்காட்டிலே உட்பட்ட சகல சிறுவர்கள், அதோடு பொதுமக்கள் எல்லோரும் ஒத்துழைத்து ஒரு 7 வரிசையில் அவர்கள் எல்லோருக்கும் சாப்பாடு போட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது எப்பொழுதும் எந்த காலமும் ஆண்டவர் சகிதம் தொடர்ந்து நடக்க வேண்டும். இதை எங்களுக்கு பிறகு இந்த பின்னணியில் இருக்கும் எங்களுடைய இளைஞர்கள், ஒரு யுவதிகள் இதை பொறுப்பேற்று திறம்பட அதற்கு எங்களுடைய இந்த ஐத்தமிழும் மொன்றமிழும் நிச்சயமாக இதை எடுத்துக்கொண்டிருக்கும் எங்களுடைய ரீகன் அவர்கள் கூட இந்த இதில் அவருக்கும் நல்ல பிள்ளைகள் அவர்களுடைய ஒரு நல்ல உதவியாக இருக்கிறார்கள். அவர்களும் கூட இதில் ஒத்துழைத்து வருங்காலத்தில் இதைவிட இன்னும் சிறப்பாக செய்வதற்கு ஆண்டவர் முருகன் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டி ரீகன் இந்த நேரத்தில் என்னை அழைத்து இதை செய்ய சொன்னதுக்கு அவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆம், நான் முதலில் சொன்னது போன்று கூடுதலாக வழமையாக எப்பொழுதும் முருகன் கோவில் தேர் திருவிழாவின் போது வர்ண பகவானுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைப்பது வழமை. அதே போன்று இன்றைய இந்த தேர் திருவிழாவின் போதும் மழை சார்தலா ஒரு சிறு துளிகளாக விழுந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பது உண்மையிலேயே ஒரு சந்தோஷம். காரணம் என்னவென்று சொன்னால், வழமையாக இப்படி பெய்தாலும் கூட தேர் திருவிழாவை அது பாதிப்பதில்லை. சிறிது நேரத்தில் அது நின்றுவிடும். அந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய அந்த ஒரு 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 சக்தி வாய்ந்த முருகன் என்று சொல்ல வேண்டும். எங்களுடைய மொன்றியல் மண்ணிலே மக்களுக்கு எல்லோருக்கும் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அருள் பாலிக்கின்ற ஒரு தெய்வமாக முருகப்பெருமான் விளங்குகின்றார். இன்று பார்க்கும் பொழுது மொன்றியலில் இருந்து மட்டுமல்ல, பிற இடங்களில் இருந்தும் ஏராளக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற இந்த தேர் திருவிழா சந்தோஷமாக இருக்கின்றது. ஊரிலே இருக்கின்ற அந்த ஒரு உணர்வை தருகின்றது. எல்லோரையும் பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன்.
பக்கத்துக்கு தத்திக்கிட்ட தோம் தக்கணும் பக்கத்து தக்கனும் பக்கத்து தத்திக்கிட்ட தோம் தக்க தத்திக்கிட்ட தோம் பக்கத்துக்கு தத்திக்கிட்ட தோம் 2 3 வருகிற வருகிற.
அழகன் முருகனை நினைச்சதுமே நெஞ்சமெல்லாம் ஆட்டம் பாட்டம்.